ஏமாற்றியவர்களை ஏமாற்றப் போகும் தேர்தலாக வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இருக்கும்னு தமிழிசை
நிச்சயமாக தமிழிசைக்கு தொடர்ந்து பாவம் அந்த அக்கா மீது நான் நிறைய மரியாதை வைத்திருக்கிறேன். எங்கு திருக்கோயில் பார்த்தாலும் பாசத்தோடு இருப்போம். ஆனால் தொடர்ந்து அவருக்கு பாரதிய ஜனதா ஏமாற்றத்தை தான் தந்து கொண்டிருக்கின்றது. வாக்காளர் பெருமக்களும் ஏமாற்றத்தை தொடர்ந்து அவர்களுக்கு தேர்தலில் தந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அந்த விரக்தியில் அந்த ஏமாற்றத்தை வேறு பக்கம் திருப்புகிறார்கள். அந்த ஏமாற்றத்துக்கு உரியவர், அந்த பிம்பத்திற்கு சொந்தக்காரர் அக்கா தமிழிசை தான். அவர்தான் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் ஏமாறப் போகிறார். அவர் சார்ந்திருக்கின்ற கட்சியும் தமிழக மக்கள் அவர்களை ஏமாற்றப் போகிறார்கள்.
சார், நம்ம இந்த கடந்த நாலு வருஷத்துல அறநிலையத்துறை சார்பாக ஏழாயிரத்துக்கு மேற்பட்ட ஏக்கர் நிலங்களை நம்ம
ஏழாயிரம் இல்லை, ஒன்பதாயிரம் கோடி வந்துச்சு.
சரி ஒன்பதாயிரம் கோடிக்கு மேற்பட்ட நிலங்களை விற்றதா நம்ம அறிக்கையெல்லாம் விடுறோம். ஆனா ஒவ்வொரு முறையுமே அந்த பொதுநல வழக்கு உயர்நீதி மதுரை பெஞ்சில் விசாரணைக்கு வரும்போது நீதிபதிகள் என்ன சொல்றாங்கன்னா, அறநிலையத்துறை சார்பாக இருக்கக்கூடிய அனைத்து நிலங்களையும் கையகப்படுத்துறதுல அறநிலையத்துறை தாமதமா செயல்படுது, ஒவ்வொரு வழக்குலையுமே ஆணையர் இணை ஆணையர்லாம் நேரடியாக விசாரணை பண்ணணும்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு?
மக்களுடைய வாழ்வாதாரம் என்பதை நாம் கணக்கிட்டு பார்க்க வேண்டும். நீதிமன்ற உத்தரவுக்கு அடிபணிந்து நீதியின் சட்டத்தின் ஆட்சி நடைபெறுகின்ற ஒரு மாநிலம் என்றால் மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமையில் இருக்க இந்த மாநிலமாகத்தான் இருக்க முடியும். நாற்பத்தைந்து நாற்பது ஆண்டு ஐம்பது ஆண்டு குடியிருப்பவர்களுடைய வாழ்வாதாரத்தையும் கணக்கிட்டு நீதிமன்ற உத்தரவையும் செயல்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தினால்தான் சில சில நீதிமன்ற உத்தரவுகள் தாமதமேற்கப்படுகின்றது தாமதப்படுத்தப்படுகின்றதே தவிர மறுக்கப்படுவதில்லை. நிச்சயமாக நீதிமன்ற உத்தரவுகளை ஏற்று மக்களுடைய நலனையும் கருத்திலே கொண்டு நிச்சயமாக நீதிமன்றத்தின் உத்தரவுகள் செயல்படுத்தப்படும்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.